Welcome back to Venkat95 views. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கமருதீனையும் பார்வதியும் ரொம்ப ட்ரிகர் பண்ணி விட்ட சாண்ட்ராவால் ரொம்ப பார்வதியால் அந்த கண்ட்ரோல் பண்ண முடியலங்க. அப்போ என்ன பண்ணால் காருக்குள்ளேருந்து தள்ளி விடணுன்ட்டு பிளான் பண்ணி 8 தாங்க உதைக்கிறா. நம்ம பார்த்தோம், ஆனால் 8 வருஷம் வேகமாலாம் இல்லை, கார்லேருந்து வெளியே அனுப்புகிறா. ஸோ இதுதான் நடந்தது. அதனால் என்னென்னா அவங்க சாண்ட்ராவை வந்து உள்ளே பிடிக்கிறாங்க, எல்லாருமே பிடிக்கிறாங்க. கமருதீன்லாம் ஒன்றும் பண்ணலை.
ஸோ கேமு டாஸ்கே வந்து பிக் பாஸ் வச்சிருக்கிறதுக்கு காரணமே இப்படி தான், ஏதாவது ஒரு வைலண்ட் பண்ணி தான் வெளியில் அனுப்பணும் அப்படின்றத. ஆனால் வைலண்ட் பண்ணாமல் ஜென்ட்லாவும் விளையாட செய்யலாம் இந்த விளையாட்டை. பாரு பண்ணது தப்பு தான், எங்களுக்கே மனசு கஷ்டமாக இருந்தது. பாரு ஏன்னா எல்லாராலையும் வந்து வெறுக்கப்பட்டு ஒரு கேமை வந்து அவங்களால ரசிக்கப்பட்டு அவங்க இந்த பாரு வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ எல்லாரும் எதிர்பார்க்கிற அந்த ஒரு மூமெண்ட்டை வந்து பாரு ஏன் பண்ணாங்கன்னு ஒரு கொஷினாக இருக்குது. இது ஏன் அப்படி இந்த கொஷின் வருதுன்னா, 2 நாளைக்கு முன்னாடி லைவ் நிறுத்தப்பட்டு பேசினதுக்கு காரணம் என்னன்றதை யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போது பாரு வந்து அப்படி எட்டி உதச்சி சாண்ட்ராவை வந்து வெளியில் தள்ளி விடுறாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடியே சாண்ட்ரா தான் வேணும்னே கையை வந்து அந்த ஓப்பன் பண்ணுவாங்க இல்லையா காரு, அதுக்குள்ளே வந்து அந்த பட்டன் மேலே கை வச்சுட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரியே 2-3 தடவை ஆக்ஷன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. உடனே பாருவும் அந்த விஷயத்த சொல்கிறாங்க, பாருடா ஓப்பன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கா அப்படின்றத இவங்க சாண்ட்ராவே தான் பாருவை வந்து அதாவது நீ ஏன் என்ன பண்ணு வைலண்ட் பண்ணி அவளுக்கு கெட்ட பேரை கொண்டு வர்றதுக்கு அவங்க வந்து முயற்சி பண்ணுறாங்க.
அவங்க நினச்சது நடந்துச்சுங்க. இன்னொன்று நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, அவங்களுடைய வீட்டுக்காரன் வெளியே போனான பிரஜனு, அப்படி போகும்போது என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்படியே மூச்சடிச்சு அப்படியே நெஞ்சு என்னங்க அது ஒரு இந்த ஷோனாவே 6 நாள் எவிக்ட் ஆகலாம்.
நடந்துருச்சு.
அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி உடனே போகிற மாதிரி போயிட்டு அவனும் காருக்குள்ளேருந்து உள்ளே வந்துடுவான். உடனே அப்படியே மயக்கத்துலேருந்து தெளிஞ்சிருவாங்க. இதே வேலை தான் இவங்களுக்கு வந்து ஆக்டிங்க்கு, அதை எப்படி சொல்கிறது, நடிப்பு அரக்கினே கொடுக்கலாம் சாண்ட்ராக்கு.
அதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்துக்கு முன்னாடியே துண்டு பீடி திவ்யா என்ன பண்றா, அவ பொம்பளை பச்சேரி போல இருக்குங்க அந்த பொம்பளை. அவ என்ன பண்றா, சாண்ட்ராக்கு கண்ணை காட்டுறா, நீ வந்து இது பண்ணு நீ வந்து பண்ணு அப்படின்ற மாதிரி பண்றா. உடனே இவங்க அந்த பட்டன் கிட்ட கையை வச்சுக்கிட்டு ஓப்பன் பண்ற மாதிரி ஒரு ஆக்ஷனை போடுறாங்க. இந்த பக்கம் பாரு என்ன பண்றாங்க, கம்ருதினை நீ நெருக்கி தள்ளுன்னு சொல்லி இவங்களும் கண்ணை காட்டுறாங்க. ஒருத்தர் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தள்ளும் போது அவங்களுக்கு இடம் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக அவங்க நெருக்கப்படும் போது வெளியில வந்துருவாங்க. இதைத்தான் கானா வினோத் உள்ள வந்து அவர் சபரி அது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ஆனா கானா வினோத் கிட்ட வந்து சபரி அந்த மாதிரி எந்த மூவும் கொடுக்கல. அரோரா வந்து சபரியோட மடி மேலேயே ஏறி உட்கார்ந்து இருந்தாங்க. அப்பெல்லாம் வந்து அவங்களால எதுவுமே பண்ண முடியல. இப்ப பாத்தீங்கன்னா இதுக்கு இழிச்சவாய் இளைச்சவாய் அப்படின்னு சொல்ல போனா பாரு மேலதான் இவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா வன்மமும் சேர்ந்துருக்குது. வெளியில இருந்து உள்ள வந்தவங்க எல்லாம் பாரு தான் பாரு தான் சொன்னதுனால இந்த சுபிக்ஷா இருக்கிறாளே அவ பயங்கரமான விஷங்க. அவளும் அரோரா அண்ட் விக்ரமும் 3 பேரும் சேர்ந்து தான் இந்த விளையாட்டை வந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணாங்க. விக்ரம் இதை ஸ்டார்ட் பண்ணி விட்டாரு. ஏற்கனவே விக்ரம்க்கும் சாண்ட்ராக்கும் ஈவினிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அதில் வந்து பார்வை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்களை இவங்க பேசுனாங்க. அவளோட லவ்வை பற்றியோ மற்ற எல்லா விஷயங்களை பற்றியும் கேவலமாக பேசுனாங்க. இதெல்லாம் வச்சுட்டு சாண்ட்ரா இந்த டைமை யூஸ் பண்ணி பாரு பாத்ரூமு அசிங்கம் அப்படின்னு சொன்னதுனால என்ன அந்த பாத்ரூம் விஷயம்னா ஏற்கனவே கொஞ்சம் வைரலாக போச்சு இல்லையா, நாய் குறைச்சதுக்கான காரணம் ஏதோ நடந்திருக்குங்க. அதை வெளியில சொன்னா ஒரு பொண்ணோட வாழ்க்கையும் பாதிக்கப்படும் தானே பிக் பாஸ் டீமே வந்து அதை மறைச்சிருக்காங்க. அவ என்னமோ பண்ணிட்டு போறா, வெளியில வந்து அதுக்கான இது வந்து அவங்க வீட்டார் பேச போறாங்கங்க. அவ பண்ண தப்பா கூட இருந்துட்டு போட்டா அசிங்கம்தான் அப்படின்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு அவளை அப்பவே வெளியில அனுப்பியிருக்கணும். அவ தேவைன்றதுனால பிக் பாஸ் அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க இல்லையா.
இப்போ கூட
இந்த இடத்துல சாண்ட்ரா அந்த விஷயத்த சொன்னதுனால பாருக்கு வந்து ரொம்ப ட்ரிகர் ஆயிடுச்சு. ஒரு நம்பி ஒரு விஷயத்த வந்து இவங்க வந்து போன வாரம் அதுக்காக தான் சாண்ட்ரா வந்து கூடவே இருந்தா. ஆனா அந்த வீக்கெண்ட்ல பாரு அவங்கள கட்டி பிடிச்சி அழுததுக்கு காரணமே வேற. சாண்ட்ரா வந்து தனியா இருந்து மற்ற எல்லாருமே கனிதான் உள்ள இருக்கணும்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்காக தனியா நிக்கிறவங்களுக்கு கூட போய் சேர்ந்து அவங்களுக்காக ஒரு சப்போர்ட்டிவா போய் பாரு நின்னா பாத்தீங்களா, அதுக்கான மதிப்பை தான் இப்போ சாண்ட்ரா வந்து என்ன பண்ணிட்டாங்க, முதுகுல குத்திட்டாங்க பாருவை. ஸோ இவங்க ஒரு வழியா பாருவும் கம்ருதீனும் தள்ளி விட்டுட்டாங்க அவங்கள. கஷ்டமா தான் இருந்தது. ஆனா அவங்க ஒரு டிராமாவை போட்டா பாருங்க சாண்ட்ரா, பயங்கரமான டிராமாங்க. ஃபிட்ஸ் வந்த மாதிரி ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க. சும்மா அப்படியே சுத்துறாங்க, அப்படியே அந்த இதுக்குள்ள பாத்தீங்கன்னா கார்டன்ல இந்த பக்கமா அந்த பக்கம் உருண்டு பெறல்றாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உடனே விக்ரமும் சபரியெல்லாம் இந்த ரவுடிசம் மாதிரி அசிங்க அசிங்கமா வார்த்தை பேசிக்கிறாங்க. இந்த சீசன் மாதிரி ஒரு அசிங்கமான சீசன் எப்பவுமே வந்தது இல்லைங்க இந்த 9 சீசன்ல. இந்த 9th season very ஒஸ்ட்ன்னு சொல்லிக்கலாங்க. ஸோ சாக்கடைக்குள்ள விழுந்த எல்லாமே ஒரு அருவருப்பா இருக்கு பார்க்க.
அதே மாதிரி விக்ரம் வந்து அசிங்கமான வார்த்தைகள்லாம் பப்ளிக்காக சொல்லுவான். அதை பீப் சவுண்டே போடல பிக் பாஸு. வேற மாதிரி போயிடுச்சுங்க. அதாவது எப்படின்னா, அதாவது
சபரியும் அசிங்கமா பேசுறாங்க, கானா வினோத் அசிங்கமா பேசுறாரு. உடனே வந்து கம்ருதீனுக்கு கோவம் வருது. இங்க பாத்தீங்கன்னா அந்த பீடி பயங்கர அசிங்கமா விக்கல்ஸ் வந்து எப்பவுமே வந்து அந்த வக்கரம் பிடிச்சவன், நான் பேசுவேன் தான், என்னை பிக் பாஸ் கேட்கட்டும், என்னை விஜய் சேதுபதி கேட்கட்டும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தைரியமா பேசிட்டு ஒருத்தன் வந்து உள்ள வந்து அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறான்.
விக்கல்ஸ் பயங்கரமாக பேசினான், உள்ளே இருக்கிறான்.
ஆனா அவனை வந்து விஜேஎஸ் கேட்க மாட்டாரு. இப்போ வந்து இவங்க ரெண்டு பேருக்கு வேணா RED CARD கொடுத்து வெளியில அனுப்புறதா இருந்தா அனுப்பிட்டு போகட்டும், அப்படிதான் அனுப்புறாங்கன்றத வைரலா நம்ம எல்லா யூடியூப்லயும் நம்ம பார்க்க முடியுது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த திவ்யா அப்பா என்னமா பேசுறாங்க அவ வாயை வச்சுக்கிட்டு. இவளுக்கு பின்ன சீரியல்ல எப்படிங்க நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தருவாங்க? இது மாதிரி ஒரு ரவுடிசம் பண்ற ஒரு பொம்பளைங்க அவ. அவங்க அப்பா அம்மா வந்திருந்தப்பயோ அவ அவ்வளோ பண்ணா. ஃபர்ஸ்ட் வீக்லேயே அவளுடைய ரவுடிசம் தெரிஞ்சுது. ஸோ பொம்பளை ரவுடி பிடிவாய் திவ்யாவும் பிரஜன் வந்து பேப்பர் ரவுடின்னு வெளியிலேயே அவருக்கு பேர் இருக்குது. ஸோ அவங்களோட ஒய்ஃப் வந்து ஒரு ஆட்டம் போட்டாங்க பார்த்தீங்களா, பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்கை, சீக்ரெட் டாஸ்க்கை அவங்க என்னமா ஒரு கேவலமாக பண்ணாங்க. அதை போய் அப்ரிஷியேட் வேற பண்ணாங்க. ஆனால் உள்ளே இருக்கிற யாருக்குமே பிடிக்கல. ஸோ இப்படிப்பட்டவங்க இப்போ வந்து நம்ம பாருவையும் கம்ருதினையும் வந்து ட்ரிகர் பண்ணி ஒரு வைலண்ட் பிஹேவியருக்கு பண்ணுற அளவுக்கு தூண்டி விட்டுட்டாங்க. இதுக்கு காரணம் ஸ்கிரிப்டட், ஸ்கிரிப்டட், ஸ்கிரிப்டட் தான்.
பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இலக்கே வந்து உள்ளே இருக்கிற அரோராவோ இல்லைன்னா சுபிக்ஷாக்கோ இல்லை திவ்யாக்கோ இதுதான் பிளான் பண்ணிட்டாங்க.
திவ்யா
இல்லை சபரி இப்படி தான் வந்து பிளான் பண்ணாங்க. அதன் பிரகாரமாக அந்த காயினை மூவ் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து ட்ரிகர் பாயிண்ட் என்னன்றது தான் உள்ளே வந்து அப்பப்போ உள்ளே நடக்குது. பரவாயில்ல, பார்வதி பண்ணது துடுக்கு தான். அது என்னன்னா பார்வதி கொஞ்சம் காருக்குள்ளேயே அசைஞ்சு கிளைஞ்சு, அதாவது ஒரு டைட்டாக உட்காந்து அப்படியே மூவ் பண்ணி தள்ளுற மாதிரி தள்ளலாம், தள்ளிட்டு வெளியே பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அவங்க கொஞ்சம் வயலண்ட்டாக யூஸ் பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, போட்டேன், யாருக்கு என்னவோ அதுதான்
அப்படின்னு பார்த்தா இவங்க வைலண்ட்டாக யூஸ் பண்ணால் சபரிக்கு கொடுத்துருக்கணும், விக்ரமுக்கு, அப்புறம் வந்து அரோரா, சுபிக்ஷா 3 பேருமே சேர்ந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சபரியையும் கம்ருதினையும் போட்டு அழுத்துனாங்க. 6-7 பேர் சேர்ந்து நின்று மூச்சு முட்டை
அதுக்கு கொடுத்துருக்கணும். விக்கல்ஸுக்கு வந்து இவன் அரோரா ஆதிரையை தள்ளி விடுறதுக்கு போனான்னு அதுக்கு கொடுத்துருக்கணும்.
அதுக்கு கொடுத்துருக்கணும்.
அப்புறம் சபரிக்கு வந்து கண்ணை தூக்கி அடித்து கண்ணை குழப்பி விட்டானு அதுக்கு கொடுத்துருக்கணும்.
சாரின்னு சொல்லியே அன்னைக்கு அவன் அடிச்சான் சபரிக்கு. அப்போ அவனுக்கு கொடுத்துருக்கணும்.
ஸோ இதெல்லாம் இப்போ இதை கொடுத்தாங்கன்னா இது அன்ஃபேர் தான் சொல்லுவோம்.
இவ்வளோ வீக் எதுக்கு கொண்டு வந்தீங்க?
இது ஒரு கேமுன்னு தான் பார்வதி சொல்கிறாங்க.
அப்போ ஆமாம்,
இது ஸ்ட்ராட்டஜியா இல்லை வேறு என்னவான்றது நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணுங்க. ஆக மொத்தம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
thank you.